Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம குரு பெயர்ச்சி பலன் குறிப்பாக உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட புது பலன்கள் நடக்கும் அப்படின்னு பார்க்குறோம். உத்திரம் அப்படின்னா நீங்கள் சிம்மராசியில் ஒன்றாம் பாதத்தில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா நீங்கள் சிம்மராசியில் பிறந்திருக்கீங்க. உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்க கன்னி ராசியில் பிறந்திருக்கீங்கன்னு அர்த்தம். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இங்கே நீங்கள் எந்த ராசியில் வேணாலும் பிறங்க. பொதுவாக நட்சத்திர பலன் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். உத்திரம் அப்படின்னாலே நீங்கள் சூரியனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, இது உங்களுக்கு தெரியும். சூரியன் தான் உலக உற்பத்திக்கு காரகன். அப்படிப்பட்ட சூரிய பகவான் நவ கிரகங்களில் நம்ம கண்ணில் பார்க்குறது சூரிய பகவான் பிரதானமாக, அப்புறம் சந்திரன். அப்படிப்பட்ட சூரிய பகவானுடைய நட்சத்திரத்தில் தான் குரு பகவான் இந்த வருஷம் பயிற்சியாகிறார். குரு பகவான் பார்த்திங்கன்னா இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் ஒன்றாம் தேதி புதன்கிழமை மத்தியானம் ஒரு மணிக்கு சுமார் ஒரு மணி அளவில் மேசராசிலேருந்து ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிறார். அங்கே என்னெல்லாம் நட்சத்திரம் இருக்குன்னா கார்த்திகை, ரோகிணி, மிருகசீர்ஷம். கார்த்திகைன்னா உங்களுக்கு தெரியும் சூரியன். நீங்கள் ஏற்கனவே உத்தர நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க. ஆக உங்களுடைய நட்சத்திர அதிபதியோடெல்லாம் அவர் பயிற்சி ஆகிறார். ஆக இந்த பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட பொது பலன்களை குரு பகவான் கொடுப்பார் உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்குங்கிறத தான் இப்போ சுருக்கமாக பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கிற போது இந்த வருஷம் உங்களுக்கு இயற்கையிலேயே தெய்வ அனுகூலம் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு சொத்து வாழ்க்கையில் எல்லாம் இருந்தால் கூட இறை அருள் கிடைக்கணும். அதை இந்த குரு பயிற்சி உங்களுக்கு கொடுப்பார். ஆக எதிர்பாராத நீண்ட தூர ஸ்தல யாத்திரை போகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த வருஷம் உங்களுக்கு உண்டு. தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் மட்டுமல்ல, யாரெல்லாம் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்க அல்லது ஆசைப்படுறீங்க அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு வெளிநாட்டு பயணம் அல்லது வெளிமாநில பயணத்தையாவது குரு பகவான் உங்களுக்கு இந்த பயிற்சியில் கண்டிப்பாக உண்டு பண்ணுவார். அதோட யாரெல்லாம் ஃபர்தராக ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஹையர் எஜுகேஷனுக்காக அதர் ஸ்டேட்டோ அதர் கண்ட்ரியோ அல்லது அப்ராடோ முயற்சி பண்ணுறவங்க அத்தனை பேருக்கும் குரு பகவான் வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பார். ஆக உத்தர நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு நீங்கள் ஏதாவது பாஸ்போர்ட் அப்ளை பண்ணியிருக்கீங்க, வீசா அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா அதெல்லாமே வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ உங்களுடைய பொருளாதார நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஃபினான்சியலாக பெரிய கிரைசஸ் ஒன்றும் உங்களுக்கு இல்லை இந்த வருஷம். வருமானங்கள், சம்பாத்தியங்கள் ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது.
மணி ரொட்டேஷன் பரவாயில்லாமல் இருக்கும். பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கக்கூடிய தொழிலில் உள்ளவங்களுக்கு நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த வருஷம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குது? பரவாயில்ல, பெரிய லெவலில் முயற்சி பண்ணுங்கள், பெரிய லெவலில் சிந்தனை பண்ணுங்கள். உங்களுடைய சிந்தனைகள் அத்தனையும் செயலாக்கம் பெறும். உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் எல்லாமே பெரிய லெவலில் அச்சீவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். லைஃப்பில் உங்களோட ப்ராஜெக்ட் என்னன்னு பாருங்கள், அந்த ப்ராஜெக்ட் அடையிறதுக்கு என்ன வழின்னு பாருங்கள், அதை நோக்கி உங்களுடைய ட்ராவலை பண்ணுங்கள், கண்டிப்பாக வெற்றி அடைவீங்க. ஏன்னா கிரக நிலைகள் நமக்கு சாதகமாக இருக்கும் பொழுது நம்ம அதை வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். இந்த குரு பெயர்ச்சி உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுப்பார். ஆக உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் பெரிய லெவலில் உங்களை டெவலப் பண்ணுவீங்க, அப்டேட் பண்ணுவீங்க. பெரிய லெவலில் நீங்கள் படிப்பதற்கான வாய்ப்புகள், தேடுதல் என்பது இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுவும் உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க உதவி பண்ணுவாங்க. என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும். நீங்கள் என்ன செய்தியோ தகவல்களையோ எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா அதெல்லாமே உங்களுக்கு ஃபேவரபுளாக வரும். நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்க. இது இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் யாரோடெல்லாம் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோடெல்லாம் நேரடியான தொடர்புகளை கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். அது இல்லாமல் சகோதர சகோதரிகளால் நன்மை, நெருங்கிய உறவினர்களால் நற்பலன்கள், இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய சிந்தனைகள் செயலாக்கம் பெறும். இந்த பயிற்சியில் உத்திர நட்சத்திரத்தில் பிறந்த யாருக்கெல்லாம் வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கான மாற்றங்கள் உண்டு. நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதோட நீங்கள் இந்த காலங்களில் உங்களுடைய சொத்துக்கள் எதுவும் விற்காமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு சொத்துக்கள் விற்கும். டாக்குமெண்ட்டில் ஏதாவது பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அதெல்லாமே கிளியர் ஆகும். அதோட நீங்கள் யாரெல்லாம் சொத்துக்கள் பாக பிரிவினை இல்லாமல் இருக்கோ அதெல்லாமே பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இந்த குரு பெயர்ச்சியில் உத்திர நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த பயிற்சி முழுவதுமே சோம்பேறித்தனத்தை விட்டுறணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நாளைக்கு அப்படின்னு எதையுமே போஸ்ட்போன் பண்ணக்கூடாது.
இந்த உலகம் போட்டியான உலகம், உங்களுக்கு தெரியும். வேகமாக நீங்கள் ஓடணும், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அது இல்லாமல் உட்காந்து யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. நான் சொல்கிற பலன் எதுவுமே நடக்காமல் போயிடும். ஆகையினால் கிரகங்கள் சாதகமாக இருக்கும் பொழுது நாமும் வேகமாக முன்னுக்கு வரணும். இந்த வருஷம் இந்த குரு பெயர்ச்சி உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குது, கரியர் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். நல்லா இருக்குது. யாருமே சும்மா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, இனிமேல் வேலை கிடைக்காது அப்படின்னு யாரும் நினைக்காதீங்க. ட்ரை பண்ணுங்கள், பெட்டர் ஜாப் இருக்குது. நான் வேலையை விட்டு வெளியே வந்து ரொம்ப வருஷம் ஆச்சு, இனிமேல் எவன் எனக்கு வேலை கொடுப்பான்னு நினைக்காதீங்க. ட்ரை பண்ணுங்கள், பெட்டர் கம்பெனி அமையும் உங்களுக்கு. என்னை வேலையை விட்டே தூக்கிட்டாங்க, இல்லை நான் எழுதி கொடுத்துட்டு வந்துட்டேன், எனக்கு ஜாப் அமையுமா அப்படின்னு நினைக்காதீங்க. முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக இருக்குது. இது எல்லாமே உங்களுடைய சர்வீஸை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும், government, private or any other reputed concern, எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, ஆக ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. நீங்கள் அதில் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு உங்களுக்கு ரெக்கக்னைஸ் கிடைக்கும். வேலையில் இன்க்ரிமெண்ட் இருக்குது, ப்ரொமோஷன் இருக்குது, இதெல்லாமே பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. லோன் எதுவும் அப்ளை பண்ணிங்கன்னா கிடைக்கும். என்ன காரண காரியத்துக்காக கடன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் நடக்கும். வழக்குகளில் ஜெயிப்பீங்க. உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நல்ல வேலையாட்களை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா அமைவார்கள். இதெல்லாமே பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதோட உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் இந்த குரு பெயர்ச்சியில் ரொம்ப ரொம்ப கவனம். உடலில் இனம் காண முடியாத வியாதிகள் ஏற்பட்டு விலகும். உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும், இம்யூனிட்டி பவர் குறைவு. அதே முழங்காலுக்கு கீழ் உள்ள பாகங்களில் பிரச்சனைகள், சளி தொல்லைகள், ஆஸ்துமா, ஈஸ்னோபிலியா ப்ராப்ளம், பிரைமரி காம்ப்ளெக்ஸ் இருக்கிறவங்க, லங்ஸில் பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாரும் சின்ன பிரச்சனைனாலும் நல்லா டாக்டராக கவனித்து பார்க்கணும். நீங்கள் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதாக இருந்தாலும் சரி, அல்லது ட்ரேடிங்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதாக இருந்தாலும் சரி, கவனம். ஸோ இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கடுமையான போராட்டத்துக்கு இடையில் ரொம்ப நாளாக எனக்கு மேரேஜ் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் உண்டு. ஸோ எங்கள் குடும்பத்தில் சுபகாரியங்களே இது வரைக்கும் நடக்காமல் இருக்குது, தள்ளி போயிட்டுருக்குங்கிறவங்களுக்கு சுபகாரியங்கள் நடக்கும். அதுலேயும் செகண்ட் மேரேஜுக்கு யாரெல்லாம் ட்ரை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக பாசிபிலிட்டிஸ் உண்டு. அதுலேயும் நீங்கள் உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட லிங்க் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அல்லது தொடர்புகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகளே இந்த பயிற்சி முழுவதுமே இருக்குது.
இந்த பெயர்ச்சியில் வெளிநாட்டு தொடர்புகள், கம்பெனி மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ நீங்கள் அரசியல் வாழ்க்கை நல்ல ஏற்றம் மிகுந்ததாக இருக்கும். கலைத்துறையில் நீங்கள் இருந்தீங்கன்னா பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி, வருமானங்கள் நார்மலாக உங்களுக்கு இருக்கும். தொழில் ஓரளவுக்கு உங்களுக்கு கூட நியூ அக்ரிமெண்ட்ஸ் இருக்குது. பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி உங்களுக்கு அமையும். ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கு விளையாட்டுத்துறை நல்லா இருக்கும். ஸோ இந்த பயிற்சியில் உங்களுக்கு கரியர் லெவலில் கடன் இருக்குது அப்படிங்கிறவங்க உடல் ஆரோக்கியத்தை பற்றி பயப்படாதீங்க. இல்லைன்னா கொஞ்சம் கடனை கிரியேட் பண்ணுங்கள். இந்த பெயர்ச்சி முழுவதும் உத்திர நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் சிவ வழிபாடு பிரதானமாக பண்ணுங்கள். அதுக்கடுத்து மும்மூர்த்திகளில் பிரம்மா அவரையும் நல்லா தரிசனம் பண்ணுங்கள், வழிபாடு பண்ணுங்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை போட்டுங்க, வணங்குங்க. நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.